வணக்கம். தமிழ்நாட்டில் இருந்து மீன்பிடிப்பதற்காக செல்லும் படகுகளை இலங்கை கடற்படை பறிமுதல் செய்வதும் மீனவர்களை கைது செய்வதும் நீண்ட காலமாக நடந்து வரும் ஒரு நிகழ்வாக உள்ளது. அது மட்டுமல்ல, அவர்களை பல நேரங்களில் தாக்குவதும் உண்டு. லட்சக்கணக்கில் விலையுள்ள வலைகளையும் படகுகளையும் எல்லாம் சேதப்படுத்தி விடுவதுண்டு இலங்கை கடற்படை. கடல் எல்லையை தாண்டும் நபர்களை கைது செய்வது எல்லா நாடுகளிலும் வழக்கத்தில் உள்ள ஒரு நடைமுறைதான். இந்தியாவில் வால்முனைக்கு அருகில் உள்ள வங்காள விரிகுடா பகுதி மீனவர்களின் விருப்பமான இடமாகும். மீன்வளம் அதிகமுள்ள இந்த பகுதியில் இருந்து யாரும் வெறுங்கையுடன் திரும்புவதில்லை. இந்த கடலுக்கு அருகில் உள்ள மனிதவாசம் இல்லாத தீவான katchatheevu என்ற சிறிய தீவை மீனவர்கள் ஓய்வெடுக்கவும் வலைகள் உலர்த்துவதற்கும் பல நூற்றாண்டுகளாக பயன்படுத்தி வந்துள்ளார்கள். ஆனால் இந்த தீவிற்கும் அதை சுற்றியுள்ள கடலுக்கும் மிக வித்தியாசமான ஒரு கதை சொல்வதற்குள்ளது. எதிர்காலத்தில் பெரும் விலை கொடுக்க வேண்டி வரும் ஒரு முன்னெச்சரிக்கையின் வரலாறு. இலங்கை பண்டைய இந்தியாவின் ஒரு பகுதியாக இருந்தது என்பது அறிந்த விஷயம்தான். இன்றைய இந்தியாவையும் இலங்கையையும் பிரிக்கும் பாக் ஜலசந்தியில் அமைந்துள்ளது இந்த katchatheevu. துல்லியமாக சொல்வதானால் நூற்று அறுபத்து மூன்று ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த தீவு தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் இருந்து முப்பத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் இலங்கையின் ஜாஃப்னாவிலிருந்து அறுபத்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. நன்னீர் இல்லாத காரணத்தால் பல நூற்றாண்டுகளாக இங்கு மக்கள் வசிக்கவில்லை. ஆனால் இரு நாட்டு மீனவர்களும் தங்கள் ஓய்வு மற்றும் உலர்த்தும் நோக்கங்களுக்காக இந்த தீவை பயன்படுத்தி வந்துள்ளார்கள். பதினான்காம் நூற்றாண்டில் ஏற்பட்ட ஒரு எரிமலை வெடிப்பின் காரணமாக இந்த தீவு உருவானதாக ஆய்வுகள் கூறுகின்றன. இருபதாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட புனித அந்தோனியர் தேவாலயம் மட்டுமே கச்சத்தீவில் உள்ள ஒரே மனிதரால் உருவாக்கப்பட்ட கட்டிடமாகும். இன்று இந்த தீவின் உரிமை தொடர்பாக இரு நாட்டு மக்களுக்கும் இடையே தகராறு நிலவுகிறது. இந்த தீவு மத்திய காலகட்டத்தில் இலங்கையின் ஜாஃப்னா ராஜவம்சத்தின் வசம் இருந்துள்ளது. பின்னர் பதினேழாம் நூற்றாண்டில் ராமேஸ்வரம் மன்னர் ராமநாத மன்னர் பரம்பரையின் கட்டுப்பாட்டிற்கு வந்துள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது மெட்ராஸ் அரசாங்கம் மற்றும் சிலோன் எல்லை நிர்ணயத்தின் போது katchatheevu மெட்ராஸ் பிரசிடென்சியின் ஒரு பகுதியாக மாறியது. இந்த மக்கள் வசிக்காத தீவின் உரிமை பற்றிய சர்ச்சையும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் தொடங்குகிறது. மீன்பிடிப்பதற்கான எல்லை நிர்ணயம் செய்வதற்காக பிரிட்டிஷ் அரசு நடத்திய ஆய்வில் katchatheevu உட்படும் பகுதி சிலோனுக்கு சொந்தமானது என பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்தியாவிலிருந்து வந்த பிரிட்டிஷ் பிரதிநிதி அதற்கு உடன்பட்டிருக்கவில்லை. நீண்ட காலமாக தொடரும் சர்ச்சையும் அங்கிருந்து தொடங்கியது. இந்தியா சுதந்திரம் பெற்றது. அதன்பின் எல்லை தொடர்பாக நிலத்திலும் கடலிலும் பல பிரச்சனைகளை சந்தித்தது இந்தியா. புராதன காலத்தில் இந்தியாவும் இலங்கையும் ஒரே நாடாக கருதப்பட்டிருந்ததால் இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல் எல்லையை தீர்மானிப்பது கடினமான செயலாக இருந்தது. அதற்கு தீர்வாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டது. பாக் ஜலசந்தியில் இருந்து ராம்சேது வரையிலான எல்லையை வரையறுப்பதும் மன்னார் வளைகுடா, வங்காள விரிகுடா மற்றும் சர்ச்சைக்குரிய பிரதேசங்களில் உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதும் அந்த ஒப்பந்தத்தின் நோக்கங்களாகும். ஜூன் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு வரை மூன்று நாட்கள் பேச்சுவார்த்தைக்கு பிறகு இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் இலங்கை பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கே ஆகியோர் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளார்கள். இந்த ஒப்பந்தம் இந்திய இலங்கை கடல்சார் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுகிறது.
அவ்வாறு கடல் எல்லையை நிர்ணயம் செய்தபோது சிறந்த ராஜதந்திர உறவுகளை ஏற்படுத்துவதற்காக என்று நமது ஆட்சியாளர்கள் பெரிய சமரசத்தை செய்து கொண்டுள்ளார்கள். இந்த ஒப்பந்தத்தின்படி தமிழக மீனவர்கள் காலகாலமாக பயன்படுத்தி வந்த katchatheevu இலங்கையின் கட்டுப்பாட்டில் வந்தது. ஆனால் இலங்கையுடனான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவதற்காக இந்திய அரசு அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த ஒப்பந்தம் குறித்து அப்போதைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஸ்வரன் சிங் தீவை இலங்கைக்கு கொடுத்திருந்தாலும் கச்சத்தீவிலும் அதை சுற்றியுள்ள பகுதிகளிலும் இந்திய மீனவர்கள் தொடர்ந்து மீன்பிடிக்கவும் அவர்களின் பாரம்பரிய தேவைகளை பூர்த்தி செய்யவும் உரிமை உண்டு என்று கூறியிருந்தார். புனித அந்தோனியர் தேவாலய திருவிழாவில் விசா இல்லாமல் கலந்து கொள்ள முடியும் என்றும் கூறப்பட்டது. ஆனால் விஷயங்கள் அவ்வளவு சீராக இருந்திருக்கவில்லை. அபரிமிதமான மீன் வளமும் சிப்பி உட்பட உள்ள கடல் வளங்கள் கிடைப்பதும் katchatheevu பகுதியின் தனிச்சிறப்பாகும். இலங்கையைச் சேர்ந்த மீனவர்களின் சிறிய படகுகளுடன் ஒப்பிடும்போது நமது மீனவர்களின் படகுகள் மிக பெரியவையாக இருந்தன. எனவே நமது மீனவர்கள் வரம்பிற்கு மேல் மீன்பிடிப்பதாக இலங்கை மீனவர்கள் மற்றும் அதிகாரிகள் குற்றம் சாட்டினார்கள். அதனால் ராமேஸ்வரத்தில் இருந்து செல்லும் மீனவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஒப்பந்தத்தில் பல விஷயங்களில் குழப்பம் நிலவி வரும் நிலையில் இரு நாடுகளும் புதிய ஒரு ஒப்பந்தத்தை முன்மொழிந்துள்ளன. இந்தியாவில் அவசர நிலை நடைமுறையில் இருக்கும்போது அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அந்த ஒப்பந்தத்தில் தகுந்த அனுமதியின்றி மீன்பிடிப்பதை தடை செய்யும் கடுமையான விதிகள் உட்பட்டிருந்தன. தமிழக அரசை கலந்தாலோசிக்காமல் இந்திய அரசு அத்தகைய ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளதாக தமிழகம் மீண்டும் குற்றச்சாட்டை எழுப்பியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றில் இலங்கையில் சிங்களர்களுக்கும் தமிழர்களுக்கும் இடையே உள்நாட்டு போர் வெடித்தது. அது பிரச்சனைகளை மேலும் மோசமடைய செய்தது. அப்போது தமிழக மீனவர்கள் விடுதலை புலிகளுக்கு உதவி செய்கிறார்கள் என்று கூறி இந்திய மீனவர்களை இலங்கை கடற்படையினர் துன்புறுத்தி வந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மீனவர்கள் எல்டிடியின் கட்டுப்பாட்டில் உள்ள வடக்கு கடற்கரையில் அவர்கள் விரும்பிய அளவுக்கு மீன்பிடிக்க முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது வாக்கில் எல்டிடியின் அதிகாரம் வீழ்ச்சியடைந்து இலங்கையின் உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்தது. பின்னர் இலங்கை அரசு அனைத்து பகுதிகளிலும் கடுமையான கட்டுப்பாட்டை கொண்டு வந்தது. குறிப்பாக கச்சத்தீவின் கடலோர பகுதிகளில் இந்திய தொழிலாளர்கள் மீன்பிடிப்பது முற்றிலும் தடை செய்யப்பட்டது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் இந்தியாவிலிருந்து சென்ற பல மீன்பிடி படகுகளை இலங்கை கடற்படை பிடித்து வைத்தது. பிடித்து வைக்கப்பட்டுள்ள படகுகளை விடுவிக்காதது, தொழிலாளர்களை விடுவிப்பதில் தாமதம் என்று பல பிரச்சனைகளை நாம் கண்டுள்ளோம். கச்சத்தீவை இந்தியாவுடன் இணைக்க வேண்டும், மீன்பிடிக்க அனுமதி வழங்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகத்தில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டன. கச்சத்தீவின் மேற்கு கடற்கரையில் இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் சர்வதேச கடல் எல்லை இருப்பதால் அந்த பகுதியில் மீன்பிடி தடை விதிப்பது சரியல்ல என்றும் தமிழக அரசு வாதிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் தமிழக சட்டசபையில் கச்சத்தீவை மீட்க கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மற்றும் எழுபத்து ஆறாம் ஆண்டு உடன்படிக்கைகளை ரத்து செய்ய கோரி இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஜெயலலிதா அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது.
ராஜதந்திர ரீதியாக எந்த முக்கியத்துவமும் இல்லாத வெறும் பாறை என்று கூறி இந்தியா விட்டுக் கொடுத்த அந்த தீவு காரணமாக இன்று இருதரப்பு மீனவர்களும் அவதிப்படுகிறார்கள். இலங்கையுடனான நல்லுறவின் அடிப்படையில் katchatheevu விஷயத்தில் அடுத்தடுத்து வந்த அரசாங்கங்களும் அதே கருத்தையே கொண்டிருந்தன. இந்த விவகாரத்தில் இந்தியாவின் உத்தியோகபூர்வ நிலைப்பாடு katchatheevu விவகாரம் முடிவுக்கு வந்த ஒன்று என்பதாக இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்து நான்கு மற்றும் எழுபத்து ஆறு ஒப்பந்தங்களின்படி இந்தியா எந்த பகுதியையும் கையகப்படுத்தவில்லை, அதேபோல் விட்டுக் கொடுக்கவும் இல்லை என்று katchatheevu தொடர்பான தகவல் அறியும் விண்ணப்பத்திற்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதில் அளித்துள்ளது. நீண்டகால அடிப்படையில் கச்சத்தீவை உள்ளடக்கிய நிலப்பரப்பை இந்திய அரசு குத்தகைக்கு எடுப்பதே இந்த பிரச்சனையை தீர்க்க சிறந்த வழி என்று நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கிறார்கள். நிதிச்சுமையில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை வேறு ஏதேனும் நாடுகள் கைப்பற்றி ராணுவ தேவைகளுக்கு பயன்படுத்துவது நம் நாட்டின் நிலைநிற்பிற்கே அச்சுறுத்தலாக மாறும். எனவே இந்த குட்டித்தீவு விவகாரத்தில் நமது ஆட்சியாளர்களிடம் இருந்து தொலைநோக்கு அணுகுமுறை அவசியமாகும். பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு அந்த விஷயத்தில் தக்கதான நடவடிக்கைகளை எடுக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்நிலையில் இப்போது தமிழகத்தில் katchatheevu பிரச்சனை சூடு பிடித்துள்ளது. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த காங்கிரஸ் கட்சியையும் அதற்கு துணை போன திமுகவையும் ஆதாரங்களுடன் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்து வருகிறார். பிரதமர் மோடியும் காங்கிரஸ் மற்றும் திமுக குடும்ப அரசியல் கட்சிகளாகும், அவர்களுக்கு நாட்டை விட அவர்களின் குடும்பமே பெரிதாக உள்ளதென்று கடுமையாக சாடியுள்ளார். அதற்கு திமுக சில பதில் கருத்துக்களை கூறுகிறது. ஆனால் அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பதற்காகவும் அமைச்சர் பதவிகளை பெறுவதற்காகவும் காங்கிரஸ் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் திமுக இந்த விஷயத்தில் என்ன செய்ததோ என்று பொதுமக்கள் கருத்து கூறுகிறார்கள். என்னவானாலும் இந்த நாட்டை நீண்ட காலம் ஆட்சி செய்துள்ள காங்கிரஸ் நாட்டின் எல்லா திசைகளிலும் நிலங்களை இழந்து அண்டை நாடுகளுடன் உறவாடியுள்ளது என்பது தெளிவாகிறது. கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த கட்சிகளும் கூட்டணியும் இன்று கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கூறுவது கோமாளித்தனம் என்பதை மக்கள் நன்றாகவே புரிந்து கொண்டுள்ளார்கள். அதே நேரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அரசு நிச்சயம் katchatheevu விஷயத்திற்கு தீர்வை ஏற்படுத்தும் என்றும் நம்புகிறார்கள். மொத்தத்தில் ஒரு காலத்தில் ஜாதி, மதம், சமூக நீதி, சுயமரியாதை, திராவிடம், மாடல், பூநூல், பிராமணர், தமிழ், தமிழர் என்ற வார்த்தைகளை மந்திர சொற்களாக பயன்படுத்தி தமிழக மக்களை ஏமாற்றி பிழைத்த கட்சிகள் இப்போது திணறுகிறார்கள். உண்மைகளை மக்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்வதால் அவர்களின் பொய்கள் எடுபடாமல் பல விஷயங்களில் மாட்டிக்கொள்கிறார்கள். ஏதேனும் மாற்றி பேசினால் அன்றும் இன்றும் என்று ஆதாரத்துடன் காணொலிகளை பதிவிடுகிறார்கள் மக்கள் இப்போது. எனவே தமிழகத்தில் இனி தாம் எடுத்த கோவில்களின் எண்ணிக்கையை மேடையில் இருந்து கொண்டே சொல்லும் கட்சிகள் தோல்வி அடைவது உறுதியாகிவிட்டது. விஷயத்திற்கு வருவோம். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தவர்கள் யார் யார் என்பது இப்போது தெரிந்திருக்கும். நாட்டின் நலனை பற்றி சிந்திக்காமல் முந்தைய ஆட்சியாளர்கள் செய்த தவறுதான் என்று பல பிரச்சனைகளுக்கு காரணமாக அமைந்துள்ளது. எனவே மக்கள் நாட்டின் நலனையும் பாதுகாப்பையும் வளர்ச்சியையும் பற்றி சிந்தித்து ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். கச்சத்தீவை இந்தியா திரும்ப பெற்றால் மகிழ்ச்சிதான். ஜெய்ஹிந்த்.